ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இங்க பாருங்க ஒரு கேள்வி இருக்கு. 0.3 ஸ்கொயர் பிளஸ் 0.1 கியூபோட சம் என்ன, கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நார்மலா 3 + 1 அப்படின்னா நம்மளோட ஆன்சர் பண்ணிடணும். ஆனா பாயிண்ட் வச்ச நம்பருக்கு ஸ்கொயரோ கியூபோ வரும்போது நமக்கு ஒரு குழப்பமா இருக்கும். அது என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். ஓகே, 0.3 ஸ்கொயர், எனக்கு 0.3 ஸ்கொயர் தெரியல அப்படின்னா முதல்ல அந்த பாயிண்ட்டை மறந்துருங்க, 3 மட்டும் ஸ்கொயர் பண்ணுங்க. 3 ஸ்கொயர் பண்ணா என்ன வரும்னு பாத்தீங்கன்னா 9. ஓகேவா? இங்க பாருங்களேன், ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி இருக்கா? அப்போ ஒரு புள்ளியை நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது எனக்கு ஆன்சர்ல எத்தனை புள்ளி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 புள்ளி வரும். அப்ப பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்தானம், இன்னொரு ஸ்தானம் நான் முன்னாடி புள்ளி வச்சிருக்கேன். அப்ப இதனோட வேல்யூ பாத்தீங்கன்னா 0.09. அதே மாதிரி பாருங்க, 0.1 கியூப், பாயிண்ட் முதல்ல மறந்துருங்க, 1 கியூப் பண்ணா 1, ஒரு பாயிண்ட் இருக்கா? ஒரு பாயிண்ட் கியூப் பண்ணும்போது என்னோட ஆன்சர்ல நான் என்ன பண்ணணும் அப்படின்னா 3 பாயிண்ட் முன்னாடி புள்ளி வைக்கணும். அப்படி பாருங்க, நான் 1 கொடுத்துட்டேன், 3 பாயிண்ட்னா 1 2 3 பாயிண்ட். ஓகேவா? இதுதான் இதனோட மதிப்பு. இதை என்ன பண்ண சொல்றாங்க, கூட்ட சொல்றாங்க. அப்ப கூட்டணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 0.091 அப்படின்றதுதான் என்னோட ஆன்சர், ஆப்ஷன் டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதே மாதிரி ஒரு கேள்வி SSC GDல கேட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. Thank you.